ஸ்கூலுக்கு போது ஒரு குழந்தை வருது அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பார்க்குறோம்? நல்லா படிக்குதா, நல்லா மார்க் வாங்குதா, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குதா, அடுத்தது வேலை கிடைக்குதா, வேலையில் பெரிய உத்தியோகத்துக்கு போகுதா, நிறைய சம்பாதிக்குதா, right, you are all tick, okay, இப்படிதான் நம்ம பார்க்குறோம். நம்ம என்ன பார்க்கலன்னு சொன்னால் நம்ம குழந்தை வந்து இன்னொருத்தர் எப்படி நடத்துதுன்னு நம்ம பார்க்குறதே இல்லை. அது சுற்றி இருக்கவங்கள எப்படி மதிக்குது, ஒன்றுமே இல்லாதவங்கள கூட அது எப்படி மதிக்குது, அன்பு செலுத்துது. பல்வேறு ஜாதியில் இருக்கிறவங்க, பல்வேறு பாலினத்தில் இருக்கக்கூடியவங்க, திருநங்கைகளை திருநம்பிகைகளை நம்ம குழந்தை எப்படி மதிக்குது, கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வர்ற குழந்தைகளை எல்லாம் மதிக்குது, படிக்காத குழந்தைகளை கூட எப்படி இது அண்ணன் தம்பியா அக்கா தங்கச்சியா பார்த்து படிப்பு சொல்லி கொடுக்குது, இப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கறதே கிடையாது. இதை நம்ம ஏன்னா நம்மகிட்டே அது கிடையாதே. நம்மளே ரோட்ல ஒருத்தரை பார்த்தா ஸ்மைல் பண்றதுக்கு காசா பணமா, ஸ்மைல் கூட பண்ண மாட்டோமே. நீங்க வெளிநாட்டுல எங்க போனாலும் உங்களை பார்த்தா ஒரு ஸ்மைல் பண்ணுவாங்க. அது கூட பண்ணாம பார்த்த உடனே இவங்க என்ன சட்டை போட்டிருக்காங்க, இவங்ககிட்ட காசு இருக்கா இல்லையா, இவங்க வந்து என்ன ஜாதியா இருப்பாங்க, இவங்க என்ன கார்ல வந்திருக்காங்க, என்ன மாதிரி வீடு வச்சிருக்காங்க, இது எல்லாம் நம்மையும் அறியாமல் பலருக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஓடுது. அது பொறுத்து தான் இவங்களை மதிக்கணும், இல்லைன்னா மதிக்க வேணாம் அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை தான் நம்ம சமூகத்தில் இன்னைக்கு கலாச்சாரமாவே இருக்கு.